அல்டிமேட் ஸ்டார் ajith கார் ரேஸில் பாட்டை கிளப்பிட்டு இருக்கார். மலேசியாவில் வந்து அவர் கார் ரேஸ் பண்ணப்போ வந்து ஏகப்பட்ட கூட்டங்க, சரியான கூட்டம். அதுலேயும் பப்ளிக் எல்லாம் பயங்கர ஆரவாரம், தலையை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவரும் அதுக்கு கரெக்டாக ரெஸ்பாண்ட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு தனியாக ஃபோட்டோலாம் எடுத்து, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து நேற்று ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு மலேசியாவில், சுரேஷ்னு அவர். அவர் வந்து உடனே வந்து அனதர் டே வித் ajith அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து அதை அவர் அவர் அந்த ஃபேன்ஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து அவங்கள கரெக்டாக ட்ரீட் பண்ணுறதுல வந்து again hats off to Ajith sir. And Ajith sir வந்து இப்போ அடுத்த படங்கள் என்ன பண்ண போறாரு, ஏகே சிக்ஸ்டி ஃபோர் என்ன அப்படிங்கிறதான் இப்போ அடுத்த டாக்கு. அதுலேயே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி பார்த்துருப்போம். விடாமுயற்சி ரிலீஸ் ஆகி ஒரு ஒரு மாசத்துல கேப்லேயே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுதான் வந்து குட் பேட் அக்லி. ஆதிக் ரவிச்சந்திரன் அவர் வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ajith சாருக்கு ஏகப்பட்ட படங்கள் வந்ததாலும் அவரு டைரக்ஷனில் அந்த படம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. காரணம் என்னன்னா அந்த memorable moments of Ajith sir. அந்த ஒவ்வொரு படத்துலேருந்தும் சில முக்கியமான சீன்லாம் எடுத்து அதை பண்ணுறது அப்படின்னு ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஆதிக் வந்து அவருடைய ஆரம்ப காலத்துலேருந்தே அவருடைய படங்கள் வந்து எப்பவுமே வித்தியாசமாக தான் இருக்கும், ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது வந்து எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அப்போது இப்போது ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து குட் பேட் அக்லிக்கு அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு கூட்டணியாக, மீண்டும் ஒரு கூட்டணியாக ajith சார் வந்து ஒரு படம் பண்ணார். ajith சார்கிட்ட வந்து இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா, அதுக்கப்புறம் வந்து விஷ்ணுவர்தன், இவங்க எல்லாருமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு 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 படம் மூணு மூணு படம் அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணியிருப்பாங்க. ஹெச் வினோத் இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ அப்போ என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த அது என்ன ரீசன்ங்கிறத விட தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் நல்ல கண்டென்ட்டை நம்மளை வச்சு எடுக்கணுங்கிற ஆசை, வேற ஒரு ஜானர் ட்ரை பண்ணுறது. ரெண்டாவது வந்து ajith சார் வந்து பழக்கம் ஏற்படுத்திக்கிறது அப்படின்னு, அதாவது என்னன்னா ஒரு டேரக்டர் கிடைச்சிருக்காரு, மிக்ஸ் பழக்கம் ஆயிடுச்சு, ஸோ அவரோட இப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத he is taking time. ஒருத்தரோட ஒர்க் பண்ணால் ஒரு படம் மட்டும் இல்லை, அப்படி அடுத்தடுத்து மாற வேண்டாம்னா அவர் அவருக்கு இன்னொரு படம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதாவது அது வந்து உண்மையிலேயே அது ஒரு நல்ல விஷயம். முன்னாடி வந்து ரஜினி சார் வந்து இதே மாதிரி ராஜசேகர் அப்படிங்கிற டேரக்டரோ, மகேந்திரன் சாரோ, இல்லை எஸ்பி முத்துராமன் சாரோ, அந்த மாதிரி அடிக்கடி படங்கள் கொடுத்து கொடுத்து அந்த ரேப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நம்ம ஒரு படம் வெளியில் பண்ணாலும் உடனே ஒரு படம் நம்ம நம்ம ரெண்டு சேர்ந்து பண்ணோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த இது ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அந்த ஒர்க்கிங் கல்ச்சர் வந்து it's a very different and interesting culture. So அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ajith சார் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கார். அந்த வகையில் வந்து இப்போ என்னன்னா இவருடைய படங்களில் தலை நடிக்கிறார் அப்படின்னா தலைக்கு யாருப்பா ஜோடி அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் ஒவ்வொரு படத்துலையுமே ஒவ்வொரு படத்துலையுமே வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் செ செலெக்ஷன் வந்து செமையாக இருக்கும். இதில் துணிவில் வந்து பார்த்தீங்கன்னா கதைப்படி வந்து பெரிய லவ் ரொமான்ஸ்லாம் எதுவும் கிடையாது. ஆனாலுமே மஞ்சு வாரியர் அதில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அவங்க அவங்க தான் அந்த கிளைமேக்ஸில் வருவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி விஸ்வாசம் விஸ்வாசம் படம் வந்து மறக்க முடியாத ஒரு படம். ஏன்னா ஒரு பக்கம் பேட்டை ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் விஸ்வாசம் ரிலீஸ் ஆயிருக்கு. உண்மையிலேயே வந்து தலைவர் படமும் தலை படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகுது. ஒன்றா ரிலீஸ் ஆகி ரெண்டுமே இது ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் படம், அது ஒரு super story and fan boy moment படம், வேற லெவல். அது வந்து எனக்கு இன்றைக்கும் வந்து விஸ்வாசத்தில் வந்து அந்த ஃபைட்டு ஒன்று பண்ணுவார். அந்த ஃபைட்டு பண்ணும்போது இல்லை, கரெக்டாக அந்த ஃபைட் நடக்கும்போது அப்படி திரும்பி வந்து அந்த பொண்ணு வந்து நின்றோம். பொண்ணு வந்து நின்னோடனே கணக்கில் என்னம்மா மார்க்கு அப்படின்னு சொன்னோடனே அடேங்கப்பா அப்படின்னு அந்த டயலாக். ஆக்சுவலாக விஸ்வாசம் படத்துக்கு வந்து டயலாக் வந்து திரு மணிகண்டன், நம்ம கலைமாமணி விருது பெற்ற மணிகண்டன் அவர்கள் தான் அந்த இது டயலாக் எழுதியிருக்காரு. Good I mean good night படத்துடைய கதாநாயகன், குடும்பஸ்தன் படத்துடைய கதாநாயகன். ஸோ அந்த மாதிரி அவர் தான் டைலாக் எழுதினது ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுத்தை சிவா டைரக்ஷன் ஐயோ வேற லெவலில் இருக்கும். அவர் வந்து இந்த ஆக்ஷன் படங்களை ஒரு ஒரு எனக்கு ஒரு சில காட்சி அமைப்புகள்லாம் அவர் எடுக்கும்போது இல்லை, அந்த பொண்ணுக்கு பொண்ணை வந்து காப்பாற்றுவார், ajith வந்து காப்பாற்றுவார். காப்பாற்றும் போது அந்த பொண்ணு சொல்லும், அவரை பார்த்தா எனக்கு ஏதோ தோணுதுமா, ஏம்மா எனக்கு அந்த மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மாவால் சொல்ல முடியாத ஒன்று இருக்கும், அவர் தான் அவங்க அப்பா அப்படின்னு. அப்போ அவரே கூப்பிட்டு வேலைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வேலைக்கு வைப்பாங்க. ஸோ அதெல்லாமே அல்டிமேட்டான ஒரு கிரியேட்டிவ், ஒரு ரொம்ப அருமையான ஒரு கதை, ஒரு ஃபேமிலி எமோஷன் கலந்த ஒரு கதை. ஆனால் அதே சமயத்தில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷனில் வராரு அப்படிங்கிறப்போ விடாமுயற்சியும் அகெயின் வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பாக அந்த இது எல்லாமே. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய அந்த டைரக்ஷனில் வர்றப்போ இல்லை, மங்காத்தாக்கு அப்புறம் மங்காத்தாக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு வேற ஒரு ஒரு ஜாலியான ஒரு பயங்கர ஒரு அந்த என்ன சொல்றது இதெல்லாம் போட்டு சன்கிளாசஸ்லாம் போட்ட ஒரு வேற ஒரு கலர் இருக்கும்ல ajithக்கு. அந்த ajith சாரை வந்து நான் குட் பேட் அக்லியில் பார்த்தேன். அது இந்த ஸ்டில்லே செமையாக இருக்கும். அந்த கலர் கலராக சட்டை போட்டு அப்படி நிற்பார், டேட்டூலாம் போட்டு வேற லெவலில் இருக்கும். அது அது வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுலேயும் வந்து அந்த அந்த என்னன்னா அந்த ஒரு ஷார்ட்ல அந்த ஒய்ஃபே கால் பண்ணி பேசுகிற மாதிரி ஒரு மேட்ரு ஒன்று பண்ணியிருப்பாங்க குட் பேட் அக்லியில். அவங்க கூட நூறு வருஷம் வாழணுங்க அப்படின்னா, உருட்டு உருட்டு நல்லா உருட்டு அப்படின்னாரு. அதனால நான் எந்த பொண்டாட்டிடா நூறு வருஷம் வாழணும்லாம் சொல்றா அப்படின்னு. அப்புறம் அந்த கார்மேல இருக்கிற பதினாறு நம்பரை சொல்லுங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக என்னன்னா அது வந்து ஒரு சி எனக்கு வந்து ஆசை தான். அது வருஷத்துல ajith அவர்களுடைய ஆக்ஷன் வந்து is a directors artist. ஒரு டேரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை பக்காவாக பண்ணுவார். அண்ட் ஒரு டேரக்டர்ஸ் ஆர்டிஸ்டாக இருக்கிறனால அவருடைய நடிப்பு, அவருடைய அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because very matured person, எப்படி இறங்கி இந்த விஷயம்லாம் செய்கிறான்னா, அது மாதிரி அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டில் வந்து அவர் அந்த அந்த டான்ஸ் மூமெண்ட் லைட்டாக அடி போடுவார், போட்டு அந்த பொண்ணை அடி பார்ப்பார், அதுவும் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய ஆக்ஷனு, அவருடைய ஸ்டைலு, அவருடைய வே ஆஃப் டயலாக் டெலிவரி, இது எல்லாத்தையுமே ரசிச்சிருக்கோம். இப்போ ஏகே வந்து சிக்ஸ்டி ஃபோர், அதான் ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எகெயின் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஒரு கூட்டணி. இப்போ எகெயின் ஆதிக் ரவிச்சந்திரனோட ஒரு கூட்டணி அப்படிங்கும்போது என்னென்னா இந்த படம் வந்து யார் ஹீரோயின் அப்படிங்கிறது அடுத்த பேச்சு. அப்போ என்னென்னா ஒரு தமிழ் சினிமாவில் இவங்களா அவங்களா இவங்க நடிக்கிறாங்க, சரி ஓகே தெலுங்குல யார் பார்ப்போம் அப்படிங்கிறப்போ டக்குன்னு பார்க்குறோம் ஒரு நியூஸ் வருது. அது என்னென்னா இந்த மாதிரி அவங்க கார் ரேஸ் நடக்கும்போது ஒருத்தவங்க வந்து செல்ஃபி எடுத்திருக்காங்க. யார் செல்ஃபி எடுத்தா? பார்த்தா செல்ஃபி எடுத்தது நடிகை அப்படின்னு. யார் அது அப்படின்னா அந்த shreeleela அப்படின்னு சொல்லிட்டு அவங்க shreeleela வந்து செல்ஃபி எடுத்திருக்காங்க. நான் யோசிக்கிறேன், இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஓகே shreeleela பெரிய ஃபேனோ அப்படின்னு யோசிச்சேன். ஓ சி வாழ்க்கையை யதார்த்தமாக யோசிக்கிறதுங்கிறது எவ்வளோ நாள் இருக்கோ அந்த நாளைக்கு வரைக்கும் நமக்கு வந்து சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்கு நம்ம ரொம்ப கால்குலேட்டிவாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ அவங்க வரப்போகிறாங்க அவங்க வரப்போகிறாங்க இவங்க அதுக்காக தான் வந்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோமோ அன்றைக்கி அந்த சந்தோஷம் போயிடும். இதுதான் என்னுடைய ஒரே தாட், ஒரு ஒன் லைனில் சொல்லணும்னா. அப்போது shreeleela வந்து போட்டோ எடுக்கும்போது நான் பார்க்குறேன், shreeleela வந்து போட்டோ எடுக்கிறாங்க, ஓ அவங்களும் பெரிய ஃபேன் போடுங்க, மலேசியாவில் அஜித்தை பார்க்க வந்து, மலேசியா வேறு ஏதோ ஷூட்டிங் வந்திருக்காங்க, அஜித்தை பார்க்க வந்திருக்காங்க, இப்படிலாம் நினச்சிட்டு இருக்கேன். பார்த்தா ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் ஆதிக் ரவிச்சந்திரன் சொன்னார், இல்லை இல்லை இந்த படத்தில் shreeleela இருக்காங்க அப்படின்னு. ஸோ shreeleela இருக்காங்களா, ஐயோ அப்போ டான்ஸு ஒரு பக்கம் டான்ஸு, த எனக்கு தலையோட டான்ஸும் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் சொல்லுவேன், ராஜசுந்தரம் மாஸ்டர் கொரியோகிராஃப் பண்ணதுன்னு நினைக்கிறேன். ஏகன் படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், அந்த ஒரு ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸில் ஒரு சாங் பின்னிருப்பாப்புல ராஜசுந்தரம் மாஸ்டர் வந்து அதான் சொல்லுவாங்களே, சார் எனக்கு ஆட தெரியாது, நான் சொல்கிறேன் நீங்கள் ஆடுங்க வாங்க வாங்க இந்த ஸ்டெப் போடுங்க. அந்த மாதிரி ajith சார் வந்து டான்ஸ் பெருசாக ஆட மாட்டாருன்னு நிறைய பேருக்குமே தெரியும். அவர் வந்து பெரிய டான்ஸர் கிடையாது. ஆனால் இது எல்லாமே அவங்க ரசிகர்களுக்கும் தெரியும். ஆனால் கிரேஸ்ஃபுல்லாக ஆடுறதுன்னு ஒன்று இருக்குது, கொடுத்த ஸ்டெப்பை கிரேஸ்ஃபுல்லாக ஆடுறதுன்னு அது ajith சார் பின்னி எடுத்துருவார். அப்போது ajith சார் வந்து அந்த இந்த ஐயோ அந்த பாட்டு எனக்கு freedom freedom song, yeah freedom song, freedom freedom அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் வரும். மைக்கேல் ஜாக்சன் ஸ்டெப்புங்க ajith சார் ஆடினது, பட்டே கிளப்பிருப்பாப்புல. எனக்கு அது பார்க்குறப்போ அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஒரு கட்டா ஒரு கட்டா. சரி பிரபுதேவா மாஸ்டரும் ராஜசுந்தரம் மாஸ்டர்கிட்டே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு டான்ஸ் வருங்கிறத அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு ஒன்று கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்கும். அந்த வகையில் மாஸ்டர் வந்து பிரபுதேவா மாஸ்டர் வந்து தளபதியில் வந்து ரஜினி சாருக்கு வந்து ராக்கமா கைத்தட்டில் கொடுத்துருப்பார். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி டான்ஸ் வந்து ரஜினி சார் ஆனது கிடையாது. அந்த கால் அப்படி இப்படி அப்படி மூவ் பண்ணிட்டு வர ஒரு ஷாட் இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் மூவ் பண்ணால் இந்த பக்கம் மூவ் பண்ணுவாங்க, அந்த அந்த ஷாட் ஒன்று இருக்கும். அப்புறம் அந்த ஹிப் ஆட்டுற மூமெண்ட். ஸோ இது வந்து ஒரு ஒரு பயங்கர இப்போ பேசப்பட்டது. எப்படி சார் அந்த மூமெண்ட்லாம் பண்ணார்? அப்போ பிரபுதேவா மாஸ்டர் பண்ணார். பரதன் படத்தில் வந்து இவர் அகைன் பிரபுதேவா மாஸ்டர் வந்து விஜயகாந்த் சாருக்கு ஒரு டான்ஸ் கொரியோகிராஃப் பண்ணியிருப்பார். புன்னகையில் மின்சாரம்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டுக்கு இன்றைக்கும் அது பேசப்படுது, இன்றைக்கும் அது பேசப்படுது. அந்த கட்ஸு கேப்டன் அப்படி டான்ஸாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்கும். எனக்கு அப்படியே லவ் பண்ணிட்டேங்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து லவ் பண்ணிட்டோம் அந்த படத்தில் கேப்டனை. அது கேப்டன் அவருக்கு நிகர் வேற யாருமே கிடையாது, நோ கம்பேரிசன், நத்திங். அவர் அந்த மாதிரி. அதே மாதிரி ajith சாருக்கு ராஜசுந்தரம் சார், ராஜசுந்தரம் மாஸ்டர் வந்து கொரியோகிராஃப் பண்ணது, அதுவும் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ஸோ இப்போ என்னன்னா shreeleela வந்து நல்ல டான்ஸர். இந்த குண்டூர் காரம் படத்தில் வந்து அவங்க ஆடினது உங்களுக்கே தெரியும். செம்ம டான்ஸர். மகேஷ் பாபுவோட சேர்ந்து ஆடும்போது மகேஷ் பாபு வேடிக்கை பார்த்துட்டு பண்ணிட்டாரு. அப்புறம் நான் திருப்பி ஆடுறாங்க மாதிரி ஆடுவார். அப்போ அந்த பாட்டு பயங்கர ஹிட்டு. இப்போ shreeleela வந்து இந்த ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் வந்து நடிக்கிறாங்கன்னா அவங்க கதாநாயகியா, அவங்க தான் ஹீரோயினா, இவங்களுக்கு இவங்க தான் ஜோடியா அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இல்லை இல்லை நடிக்கிறாங்க, ஆனால் ஜோடின்னு சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. ஜோடின்னு சொல்ல முடியாதுன்னா அப்புறம் எப்படி, யாரு யார் ஜோடி அப்படின்னா, இல்லை இல்லை அது வந்து ஒரு தென்னிந்தியாவில் ஒரு மிகப்பெரிய நடிகையாக, பாலிவுட் நடிகை இல்லைன்னா தென்னிந்தியாவில் மிகப்பெரிய நட்சத்திர நடிகையாக பார்க்குறோம் அப்படின்னா யார் பார்க்குறாங்க அப்படின்னா பாலிவுட்டில் வந்து கியாரா அத்வானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, அவங்க வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ரோப்பின் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே சமயத்தில் வந்து இன்னொரு நடிகை யார் அப்படின்னா samantha ரூத் பிரபு, தென்னிந்தியாவோட நட்சத்திர நடிகை samantha ரூத் பிரபு. இவங்களில் யாராவது ஒருத்தர் தான் ஜோடியாக இருப்பாங்க. அப்போ shreeleela வருவாங்க, கதைப்படி வருவாங்க, டான்ஸ் இருக்கு, அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, அவங்க டான்ஸ் ஆடும்போது தலையும் சேர்ந்து டான்ஸ் ஆடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்குங்க. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்கும். அதே மாதிரி தலை வந்து தலை வந்து தலை என்ன கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பண்ண முடியாது தலை, மன்னிச்சிருங்க. நாங்கள் தலைன்னு கூப்பிட்டே தான் பழக்கமாயிடுச்சு, பேர் சொல்லிலாம் கூப்பிட முடியல, மன்னிச்சிருங்க. தலை தான் நான் கூப்பிடுவேன், ஆ சரியா? ஏன்னா இப்போவும் நான் சொல்கிறேன், ஒரு பெரிய தலைவருக்கு அப்புறம் நான் ரசித்தது தலையை தான், அதனால் வந்து எனக்கு தலை தான் நான் கூப்பிடுவேன். ஸோ அவர் வந்து இந்த கார் ரேஸ்லாம் முடிச்சுட்டு ஃபெப்ரவரி அந்த மாதிரி டைமில் வந்து ஷூட் ஆரம்பிக்கிறான்னு நினைக்கிறேன். ஒரு மூணு மாதம் கடுமையாக இந்த படத்தை ஃபுல்லாக முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெடி பண்ணிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து ஒரு அவருடைய ரேஸ் இதுக்கு பயணத்துக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். திருப்பி வந்து ஒரு அவர் என்னன்னா அந்த சீசனல் ஃப்ரூட் மாதிரி வந்து தலை வந்து தலை ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நான் வந்து சம்மர் டைமில் வருவேன், ஃபுல்லாக முடிச்சிருவேன், அப்புறம் என் வேலை இருக்கு பண்ணிவிட்டு திருப்பி வின்டர் டைமில் வருவேன், இன்னொரு படம் பண்ணுவேன் அப்படின்னு வரல. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாரு. அது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு படம் அப்படியே நடித்து கொடுத்துட்டு அப்படியே போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எங்களுக்கெல்லாம் பயங்கர எனர்ஜியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தேட்டரில் பார்க்குறது ஒரு பெரிய கிரேஸாக இருக்கும். இன்றைக்கும் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக அதுக்கு வெயிட் பண்ணுறாங்க.
ஸோ அது நாடகம்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபோரில் shreeleela நடிக்கிறாங்க, பட் ஹீரோயின் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஹீரோயினாக வேறு ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, கியாரா அத்வானியும் அதுக்கப்புறம் நம்ம samantha ரூத் பிரபுவும். யார் என்னங்கிறத பார்ப்போம், வெயிட் பண்ணி. அது வரைக்கும் தலை படத்தை ஜாலியாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், பழைய படத்தெல்லாம்.